இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ராஜாளி பார்க் இருக்கு இல்லையா, அதோட விசிட் தாங்க இது. இது வந்து செகண்ட் பார்ட்டு. ஃபஸ்ட் பார்ட் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இது வந்து செகண்ட் பார்ட்டில் என்னென்ன வருதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேர்டு தாங்க. இந்த பேர்டு பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி பேர்டு இருக்குது. பிரஜன் கையில் பாருங்களேன், அவ்வளோ பெருசு, வெயிட்டு தாங்க முடியல, ஆனால் கையில் வச்சிட்ருக்கான். இப்போ பாருங்களேன், நிறைய பேர்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்குது பாருங்களேன். இப்போது அப்படியே ஒரே கூட்டமாக அப்படியே சுற்றிட்டு ஒரே சவுண்டு, பயங்கர சவுண்டு. இப்போ அந்த பேர்டு பார்த்திங்கன்னா பாப்பா கைக்கு மாறிக்கிச்சு. வெயிட்டு பயங்கர வெயிட்டு, தாங்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழத்தோட கலர் மாதிரியே இருக்குது பார்த்திங்களா, அவ்வளோ அருமையான கலர் அது. அழகாக நம்ம கையில் வந்து உட்காந்துக்கிட்டு அதை சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு. அந்த சவுண்டு கேட்கும் பொழுது நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒரு அப்படியே மன அமைதி கிடைக்குது நம்மளுக்கு. பிரஜன் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இந்தா இந்தா கொண்டு வா வா வான்னு கிட்ட கிட்டக்க வா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான். பாப்பா தலையில் வேற ஏறிக்கிச்சு, எல்லார் தலையிலையும் ஏறிக்குது. பேகை கடிக்கிறது, காதை கடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்தில் அந்த பாப்பா கையில் இன்னொரு பேர்டு வேறு வச்சுருக்கா, ப்ளூ கலரில். இது பாருங்களேன் எவ்வளோ பெருசு, அதோட மூக்கு பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இவன் ஃபுட்டை கொடுடா அப்படின்னா இவன் என் கையில் வா, என் கையில் வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான் இவன். இப்போ பாருங்களேன், ஷோல்டர் மேலே ஏறிக்கிட்டு காதை கடிக்க வேண்டியது. பாப்பா கையில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அழகாக சாப்பிட்டுக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 150 ரூபாய் வந்து நார்மல், நம்ம அதிகம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஒர்த்து தான் அந்த 150 ரூபாய், ஒன்றும் வேஸ்ட்டு கிடையாது. நிறைய கூட்டம் நாங்கள் போயிருந்தப்போ. மறக்காமல் நீங்கள் தஞ்சாவூர் போயிருந்தீங்கன்னா இதெல்லாம் விசிட் பண்ணிட்டு வாங்க, குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இங்கே பாருங்களேன் இவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்குது, எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது அழகாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே நிறைய இருக்குது சுற்றி பார்க்கறக்கு. இங்கே பாருங்களேன் டாகு. இது என்ன பண்ணுறது அப்படின்னா மடியில் வந்து உட்காரணுமா, நான் மடியில் வந்து உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி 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 வளைச்சி அடிச்சிட்டு என் மடியிலே தான் இல்லை வந்து உட்காடுறாங்குதுங்க. அழகாக இருந்தது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. துணியை கடிக்கிறது பிடிக்கிறது. இங்கே பாருங்களேன், அப்படியே செல்லம் கொஞ்சணுமாமா அவன்கிட்ட வந்து நம்ம. எனக்கு நார்மலாகவே பெட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு விட்டுட்டு வர்றதுக்கே மனசு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோழி நிறையா, கோழிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. என்னென்னு எனக்கு தெரியல, நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வான்கோழின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரில. இது ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். மறக்காமல் கண்டிப்பாக தஞ்சாவூர் போனீங்கன்னா இதெல்லாம் விசிட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வாத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கயிறு வேறு மாட்டிக்கிச்சு காலில், அது எடுக்க முடியாமல் அது அப்படியே தத்தளிச்சிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முயல் குட்டி நிறைய குட்டி போட்டிருந்தது, அழகாக எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி பார்க்க வேண்டியது நிறைய இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோ நாங்கள் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் பாய்.